ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்டாக் செலெக்ஷனில் இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வச்சு long buildup, short buildup, long unwinding, short covering இதை வச்சு ஸ்டாக் செலெக்ஷன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கிளியரான ஐடியா வந்து கொடுக்காது. பட் ஆனால் அந்த நாலுலேயும் ஒரு கான்செப்ட் மட்டும் ஒரு ஸ்ட்ராங்கான மொமெண்டம் வந்து ஸ்டாக்ஸில் கொடுக்கும். அது என்ன, அதுக்கான லாஜிக் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஹலோ ஆல், நான் R Harish, SEBI registered research analyst. நம்ம சேனலில் ஸ்டாக்ஸ், இண்டெக்ஸ் அண்ட் கமாடிட்டிஸ் சம்மந்தமான ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜிஸை ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு வரோம். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. செபியால் வழங்கப்பட்ட பதிவு மற்றும் என்ஐஎஸ்எம்மின் சான்றிதழ் மற்றும் ஆர்ஏஏஎஸ்பியின் பதிவு ஆகியவை பங்குச்சந்தை ஆய்வு பகுப்பாய்வாளரின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு எந்த சோஷியல் மீடியா ஹேண்டிலும் இல்லை. நம்மளை ஃபாலோ பண்ணணுன்னா நீங்கள் நம்மளோட the active trader club YouTube சேனல்லையும் நம்மளோட website W W W dot R Harish dot காம்லேயும் எந்த ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பேமெண்ட் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் நம்மளோட one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பர்லேயும் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நம்ம வந்து கூகுளில் ஐ சார்ட்ஸ் ஐ சார்ட்ஸோட வெப்சைட்டில் இருக்கோம். ஐ சார்ட்ஸ் பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆல்ரெடி ஐ சார்ட்ஸ் பேஸ் பண்ணி ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி கூட கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐ சார்ட்ஸில் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்கா ஹோம் பேஜில் இது வந்து நீங்கள் பெய்டுக்கு போக தேவையில்ல. நார்மல் ஃப்ரீ வெர்ஷனில் ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேட்டா எல்லாமே இருக்கும். ஐ சார்ட்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ஹோம் பேஜுக்கு வந்தீங்கன்னாவே இது இருக்கும். இந்த டேட்டாவில் நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு மேக்ஸிமம் அன்றைக்கான தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இங்கே இருக்கும். Price gainer, price loser, open interest gainer, open interest losers, long unwinding, short buildup, short covering, long buildup. So இது வந்து என்னன்னாக்கா இந்த எட்டு டேட்டாவும் இங்கே உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். காலையில் ஓப்பனிங்கில் வந்து ஜீரோ ஜீரோவில் இருக்கும். அங்கேருந்து வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி டேவோட ஸ்டாக்ஸ் பார்க்குறோம். காலையிலேருந்து இன்னும் இது மாறிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயுமே வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணுவோம். நைன் ஃபிஃப்டீனுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா நைன் தேர்ட்டிக்கு நம்ம செக் பண்ணுவோம் இல்லைங்களா. நைன் தேர்ட்டிக்கு இங்கே வரக்கூடிய அஞ்சு ஸ்டாக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதில் எது எடுக்கணும்னா ஷார்ட் கவரிங்கை வந்து நம்ம மேஜராக எடுத்துக்கணும். ஏன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு தான். ஸோ அப்போது ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பண்ணும்போது என்ன லாஜிக் அப்படின்னாக்கா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிஇஎஸ்சி ஸ்டாக்கில் வந்து ஒருத்தர் லாங் டேர்ம் பொசிஷன் எடுத்து வச்சுருக்காரு, INVESTING எடுத்து வச்சுருக்காரு. அப்போது இந்த STOCK கீழே இறங்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னாக்கா, அப்போ என்ன பண்ணுவார்னா அவர் ஃப்யூச்சரில் அல்லது ஃப்யூச்சரில் வந்து ஷார்ட் பண்ணி வச்சுருப்பார், ஆப்ஷனில் ஏதாவது ஒரு இது வந்து ரைட் பண்ணி வச்சுருப்பார். ஸோ வந்து இந்த கீழே இறங்கக்கூடிய டவுன் சைட் மொமெண்டத்தை கேப்சர் பண்ணிக்கிறதுக்காகவும் அவங்களோட பொசிஷனை ஹெட்ஜிங் பண்ணிக்கிறதுக்காகவும் க்ரியேட் பண்ணது தான் ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன். இது எல்லாமே நம்ம நம்மளோட சேனலில் பிகினிங் வீடியோஸ்லேயே நம்ம வந்து கிளியராக கொடுத்துருப்போம். எதுக்காக ஃப்யூச்சர்ஸ் இருக்குது, எதுக்காக ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட் தான், நம்ம டைரெக்டாக பண்ணும்போது அதில் எந்த அளவுக்கு கேபிட்டல் வச்சுக்கிட்டு பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கிளியராக நம்ம சேனல்லையே வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அப்போது ஒரு ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம யோசிக்கும் போது ஃப்யூச்சராக இருந்தாலும் சரி அவங்க செல் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ அது ஷார்ட்டு, செல் பண்ணி வச்சுருக்காங்கன்னா ஷார்ட்டு. ஆப்ஷனாக இருந்தால் காலாக இருந்தாலும் புட்டாக இருந்தாலும் ரெண்டுமே என்ன பண்ணுவாங்க, பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து ரைட்டிங் தான் பண்ணுவாங்க. ரீட்டைலர்ஸ் தான் வந்து நம்ம பையிங் பண்ணுவோம், ஆப்ஷன் பையிங் பண்ணுவோம். ஏன்னா நம்மக்கிட்ட மார்ஜின் கம்மியாக இருக்குது. பெரிய இன்வெஸ்டர்ஸ் ஆப்ஷன் ரைட்டிங்கில் தீட்டா அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு லிமிட்டட் பர்சன்டேஜ் வந்தால் போதும் அப்படிங்கிறதுனால ரைட் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ அவங்களுமே ஷார்ட்டில் இருக்காங்க, காலாக இருந்தாலும் சரி புட்டாக இருந்தாலும் சரி அவங்களும் ஷார்ட்டில் தான் இருக்காங்க. ஃப்யூச்சர்ஸில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க ஹெட்ஜ் பண்ணுறதுக்கு, ஈக்விட்டிக்கு ஹெட்ஜ் பண்ணுறதுக்கு ஃப்யூச்சரில் இருந்தாலும் அவங்களும் ஷார்ட்டில் தான் இருப்பாங்க. அப்போது இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் ஷார்ட் டேட்டாங்கிறது ரொம்ப முக்கியமான டேட்டா. ஏன்னா இது எல்லாமே ஹெட்ஜிங்காக பண்ணது. அப்போ உண்மையான ஹெட்ஜர்ஸ் எங்கே இருப்பாங்கன்னா ஷார்ட் சைடில் தான் இருப்பாங்க. அப்போது ஷார்ட் சைடில் இருக்காங்க. இப்போ மார்க்கெட் வந்து மேலே போகணும் அப்படின்னாக்கா அப்போ என்ன நடக்கணும்னா ஷார்ட் கவரிங் நடக்கணும். ஷார்ட் பில்டப்புங்கிறது அப்போ தான் வந்து செல் சைடு மூவ் ஆகிறதுக்கான ஒரு இதை கிரியேட் பண்ணுறாங்க. ஷார்ட் கவரிங்கிறது ஆல்ரெடி செல்லில் இருந்தவங்க. அப்போ செல்லில் இருந்தவங்க யார்? இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் செல்லில் இருப்பாங்க. ஏன்னா டைரெக்டாக ஆப்ஷன் ரைட்டிங் பண்ணுறவங்களும் பெரிய பணம் வச்சுட்டு தான் பண்ண முடியும். அப்போ பெரிய இன்வெஸ்டராக இருப்பாங்க. அதே ஈக்விட்டிக்கு அகைன்ஸ்டாக ஃபியூச்சரையோ ஆப்ஷனையோ ஹெட்ஜ் பண்ணுறவங்களும் பெரிய அளவில் அவங்கக்கிட்ட ஈக்விட்டியில் இருக்க குவான்டிட்டிக்கு ஈக்குவலாக அவங்க வந்து ஹெட்ஜ் பண்ணி வைப்பாங்க. அப்போது பெரிய பணம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் கவரிங்கில் தான் இருக்கும். ஸோ ஷார்ட் கவரிங் எப்போ நடக்கும்? ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று, அவங்க ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கை வந்து அவங்க வந்து ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்த ஸ்டாக்கை வந்து ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஷார்ட் பண்ணிட்டாங்க டாப்பில். அப்போது இந்த ஷார்ட்டை எப்போ கவர் பண்ணுவாங்க? அவங்களுக்கு ப்ராஃபிட் வரும்போது கவர் பண்ணுவாங்க இல்லையா? ரெண்டு சினாரியோவில் தான் ஷார்ட் கவரிங் நடக்கும். ஒன்று, ப்ராஃபிட் வரும்போது கவர் பண்ணுறாங்க. இங்கே இங்கே ஷார்ட் பண்ணாங்க, இங்கே ஒரு நாளில் ப்ராஃபிட் வந்துடுச்சு, அவங்க நெக்ஸ்ட் டே புக் பண்ணுறாங்க. அப்போ இங்கே ஷார்ட் கவரிங் நடக்கும். ஷார்ட் கவரிங் நடக்கும்போது பெரிய இன்வெஸ்டர் வந்து இந்த ஷார்ட்டில் இருந்திருப்பாங்க. அப்போ பெரிய வேல்யூக்கு ட்ரேட் நடக்கும். பெரிய வேல்யூக்கு ட்ரேட் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் வந்து பை சைட் மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதுவே இன்னொரு சினாரியோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல இருந்து ஷார்ட் பண்ணுறாங்க, மார்க்கெட் இறங்குது, இங்கே ஒரு குவான்டிட்டி ஷார்ட் பண்ணியிருக்காங்க ஒரு பெரிய இன்வெஸ்டர், இந்த ரேஞ்சில் ஷார்ட் பண்ணியிருக்காங்க, இந்த ரேஞ்சில் ஷார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுது ப்ரைஸு. அவங்க ஷார்ட்டிங்கில் இருந்தால் தான் ப்ராஃபிட்டு, அதாவது அவங்க எக்ஸ்பிரி வரைக்கும் அந்த ஷார்ட்லேயே இருக்கணும். அப்போ இந்த தீட்டா டிகேல அவங்களுக்கு அந்த ப்ரீமியம் கெயின் ஆகும், அப்போ ப்ராஃபிட்டு. அதுக்கு முன்னாடி அவங்க நினச்சதுக்கு முன்னாடி ப்ரைஸ் வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணுது. அப்போ ஸ்பாட் ப்ரைஸில் பிரேக் பண்ணுதுன்னா உங்களுக்கு ஆப்ஷனில் அன்லிமிட்டெட் லாஸ் வந்து இங்கே வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அவங்க என்ன பண்ணணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். இல்லைனா இந்த ஷார்ட்டை வந்து கவர் பண்ணணும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னாவே ஷார்ட்டை கவர் பண்ணிட்டு தான் அடுத்த இது ரைட் பண்ணுவாங்க. அப்போ இங்கே ஷார்ட் கவரிங் நடக்கும். அதே இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது ஷார்ட் கவரிங் நடக்கும். இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது மேஜர் ஷார்ட் கவரிங் நடக்கும். அப்போ இந்த இடத்துல எல்லாமே ஷார்ட் பண்ணி இருக்கிறக்கூடிய பிக் இன்வெஸ்டர்ஸு அவங்களோட அவங்க நினச்ச டைரெக்ஷனில் போகாமல் இப்போ இந்த இடத்துல வந்து நினச்ச டைரெக்ஷனில் போயிடுச்சு, அப்போ ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறாங்க, அதனால் ஒரு ஷார்ட் கவரிங் நடக்குது. அதுவே இங்கே என்ன ஆகுறாங்கன்னா பேனிக் ஆவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க, பெரிய அமௌண்ட்டுக்கு ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி ஹெட்ஜிங்கில் இருந்தாங்கன்னா இங்கே இருக்க பொசிஷன் வந்து மேலே போயிடும், இதுவுமே மேலே போயிடுச்சுன்னா இதில் லாஸ் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும். அதுக்காக அக்ரஸிவாக செல் பண்ணி அடுத்த ஸ்ட்ரைக்கில் இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆக்டிவிட்டி அவங்க பண்ணும் பண்ணும் பட்சத்தில் அல்லது ஃபுல்லாக பொசிஷனை வந்து எக்ஸிட் பண்ணி போகும் பட்சத்தில் பெரிய மணி வந்து ஷார்ட் கவரிங் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ரைஸ் வந்து மேலே ஏறி போக ஆரம்பிக்கும். அப்போ லாஜிக் இது ரெண்டு தான். அப்போது இந்த டேட்டாவில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவில் long build up, short covering, short build up, long அன்வைண்டிங்கில் என்னை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் வந்து ஷார்ட் கவரிங் தான். ஏன் அப்படின்னா ஷார்ட் கவரிங் வந்து இன்ஸ்டியூஷன் ஆக்சுவலாக இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் எதுக்கு கிரியேட் பண்ணாங்களோ அவங்க ஷார்ட்டில் தான் இருப்பாங்க. ஈக்விட்டிக்கு ஹெட்ஜிங்காகவோ அல்லது ஆப்ஷனை ரைட் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னாக்கா ரெண்டுமே ஷார்ட்டில் தான் இருக்கும். அப்போது லாஜிக்கலாக எப்போ ஷார்ட் கவரிங் நடக்கும்னா எய்தர் அவங்க ப்ராஃபிட் ஆனால் புக் பண்ணிட்டு வெளியே போவாங்க, அப்போ பெரிய பணத்தை வெளியே எடுக்கிறாங்க ஆப்போசிட்டில், அப்போ பெரிய புக்கிங் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் வந்து மேலே ஏறும். அல்லது அவங்க பேனிக் ஆகுறாங்க, அவங்க நினச்ச மாதிரி போகல, அந்த ஸ்பாட் லெவலில் ப்ரைஸ் ரீச் பண்ணி போகுது, ரேலி ஆயிரும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக திரும்ப ஷார்ட் கவரிங் பண்ணி இது பண்ணுவாங்க. ஸோ இதுதான். அப்போ இந்த லாஜிக்கில் உங்களுக்கு ஷார்ட் கவரிங்கை வந்து மேஜராக பார்க்குறது வந்து ஒரு ஸ்டாக் செலெக்ஷனில் ஒரு பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். இதுக்கப்புறம் இது என்னென்னா இதில் வந்து இது ஷார்ட் கவரிங்கிறதுனால இன்ட்ராடேல இது பை தான் போகுமா அப்படின்னா பை தான் போகும்னு சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம இங்கே எடுத்துக்குவோம். இதில் இந்த பர்சன்டேஜ் ஆகட்டும், இந்த வால்யூம் ஆகட்டும், இதெல்லாம் எதுவுமே இம்பார்ட்டன்ட் இல்லை. இதில் க்ரீன் ரெட் எது இருந்தாலுமே நீங்கள் அதை பற்றி பார்க்காதீங்க. ஸ்டாக் மட்டும் நமக்கு தேவை.
ஷார்ட் கவரிங்கில் வர ஸ்டாக்கை வாலட்டிலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டாக்காக நம்ம எடுத்துக்குவோம். இன்ட்ராடேயில் நமக்கு வாலட்டிலிட்டி தேவை. அப்போ வாலட்டிலிட்டி இருக்கக்கூடிய ஸ்டாக்காக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேற்று காலையில் மார்க்கெட் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சைட்வேஸாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சைட்வேஸ் மூவ்மெண்ட்லேயும் நமக்கு வந்து வாலட்டிலிட்டி கிடைக்குதா அப்படிங்கிறது தான் நமக்கு விஷயம். இப்போ சிஇஎஸ்சி பாருங்கள், உங்களுக்கு இருபதாம் தேதி காலையிலேயே பாருங்கள் நல்லா வாலட்டிலிட்டி கொடுத்துருக்கு. பிஹெச்இஎல் பாருங்கள், உங்களுக்கு டுவெண்ட்டி எய்த் அன்னைக்கு காலையில் மார்க்கெட் சைட்வேஸ், நிஃப்டி வந்து பயங்கர சைட்வேஸ் நேற்று உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் ரேஞ்ச் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு நூன் செஷன்லேருந்து தான் பிரேக் அவுட் ஆகி கீழே செல் சைட் போச்சு. ஆனால் இது பாருங்கள், உங்களுக்கு காலையில் புல்லிஷ் மொமெண்டம் கொடுத்துருக்கு, அடுத்த பேரிஷ் மொமெண்டம் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட டூ ரெண்டரை பர்சன்ட் மேலே ரெண்டரை பர்சன்ட் கீழே வந்து மூவ் ஆயிருக்கு. அப்போ இது மேலேயா கீழேயா அப்படின்னு நம்மளால் டிசைட் பண்ண முடியாது. நம்ம வந்து டெக்னிக்கல் டூலை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட ட்ரேடிங் சிஸ்டம் படி கிராஸ் ஓவர் பையிங்னா கிராஸ் ஓவர் பையிங், அல்லது கிராஸ் ஓவர் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு புல் பேக்கில் என்ட்ரினா புல் பேக்கில் ரொம்ப மினிமம் ஸ்டாப் லாஸில் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் மெத்தட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், டாக்டர் ரெட்டிஸு. டாக்டர் ரெட்டிஸும் பாருங்கள், மார்க்கெட் சைட்வேஸாக இருந்தப்போ காலையிலேயே பாருங்கள் அது நல்ல மொமெண்டம், இங்கேயும் momentum, sell side momentum. Siemens சிமெண்ட்ஸும் பாருங்கள் நல்ல மொமெண்டம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் சைடு வருமோ டவுன் சைடு வருமோ. நைக்கா நைக்காவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாலட்டிலிட்டியில் உங்களுக்கு ட்ரேட் ஆகிருக்கு. அப்போ இன்ட்ராடேவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வாலட்டலான ஸ்டாக் வேணும். அப்போ வாலட்டலான ஸ்டாக்குக்கு நம்ம நிறையா ஸ்டாக் செலெக்ஷன் மெத்தட் கொடுத்துருப்போம். அதில் அடிஷ்னலாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வச்சு இந்த நாலு ஆக்டிவிட்டி நடக்கும்போது நம்ம அதை வச்சு ஸ்டாக் செலெக்ஷன் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. அதில் பண்ண முடியும். எதில் பண்ண முடியும்னா ஷார்ட் கவரிங்கை மேஜராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷார்ட் கவரிங்கில் எந்த டைரெக்ஷன் போகுங்கிறது இன்ட்ராடேவை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் வந்து நமக்கு உறுதி கிடையாது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த பர்சன்டேஜ் வந்து காலையில் ஓப்பன்லேருந்து ஜீரோ ஜீரோலேருந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். அது என்னவா வேணா இருக்கட்டும். நைன் தேர்ட்டிக்கு வரக்கூடிய ஸ்டாக்கை வந்து நீங்கள் ஒரு வாட்ச் லிஸ்ட்டாக நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பர்சன்டேஜ் சேஞ்ச் எவ்வளோ பர்சன்ட் ஆயிருக்கு, வால்யூம் சேஞ்ச் எவ்வளோ ஆயிருக்கு, அது ப்ளஸ்லாம் இருக்கா மைனஸ் ஆயிருக்கா, இது எதுவுமே வந்து டைரக்ஷனை இம்பேக்ட் பண்ணாது. இது ஜஸ்ட் ஸ்டாக் செலெக்ஷன் தான். ஸ்டாக் செலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி வச்சு லோயர் டைம் ஃப்ரேம்லையோ அல்லது ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லையோ கரெக்டான எக்ஸிக்யூஷன் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டாக் செலெக்ஷனாக அமையும். ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன லாஜிக்கை வந்து நீங்களும் யோசிச்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு லாஜிக்கலாக இருக்கா, இது கரெக்டாக அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதன்படி வாட்ச் பண்ணுங்கள். எப்பயுமே நான் சொல்கிறது தான், வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஒன் மந்த்தாவது இந்த ஷார்ட் கவரிங் ஸ்டாக்ஸ் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இதை ஸ்டாக் செலெக்ஷனாக யூஸ் பண்ணால் நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்கள். இது ப்ரீமியம் கிடையாது, ஃப்ரீ வெர்ஷன் தான். ஃப்ரீ வெர்ஷனில் நீங்கள் அந்த ஹோம் பேஜில் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ஆகி இது இங்கே வந்துடும். திரும்ப ரெஃப்ரெஷ் பண்ணோன்னா நீங்கள் இது பண்ண ரெஃப்ரெஷ் பட்டன் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிடும். நைன் தேர்ட்டிக்கு ரெஃப்ரெஷ் பண்ணி அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. டேட் வைஸ் போட்டு வச்சுட்டு கூட ஒன் மந்த்து கழிச்சு அந்தந்த ஸ்டாக் அந்த டேட்டில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும்.